வணக்கம். இப்போ படிகள் எங்கெங்க வரலாம், வீட்டுக்குள்ள எந்த இடத்துல வரலாம், எந்த இடத்துல வந்தா தவறு அப்படின்றது நம்ம இப்ப பார்ப்போம். ஆகினேயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆகினேய படிகள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பாதிக்கும். அந்த பெண்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், நம்ம ஏன் இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வை அவர்களுக்கு உருவாக்கும். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா அப்படிப்பட்ட வீடுகள்ல பெண்கள் இல்லாத வீடுகள், பெண் குழந்தைகளே அங்க பிறக்க மாட்டாங்க. அப்படி பிறந்தால் அந்த இடத்துல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு நம்ம ஏன் இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தமும் அந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலும் அவங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். அதனால தயவு செஞ்சு ஆகினேய படி ஆகினேய மூலையில வரும்பொழுது யோசிங்க. ஏன்னா பெண்கள் இல்லாத வீடு ஒரு விடுதிக்கு சமானம். ஒரு விடுதிக்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் காண்பிப்பது ஒரு பெண்ணும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையும் தான். அதனால கண்டிப்பா ஒரு வீடு அப்படின்னா சமையலறை ரொம்ப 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 முக்கியம். பெண்கள் அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி, அவங்க ரொம்ப முக்கியம். அந்த இரண்டுமே இல்லாத வீடு வீடாகவே கருதப்படாது. அதனால கண்டிப்பா ஆகினேய மூலைப்படிகள் கண்டிப்பாக பெண்களை அதிகம் பாதிக்கும்.